நாட்டுக்கோழி நிறையா விட்டுருக்காங்க பாருங்க.
வெங்காயம் பாருங்கள், நல்லா ஓரளவு பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு.
சூப்பராக வந்து மசாலாலாம் தேய்ச்சி வச்சாச்சுங்க. சிக்கன் நாட்டுக்கோழி பாருங்கள், நல்லா மசாலாவோட மிக்ஸ் ஆகி அப்படியே சூப்பராக அப்படியே கொதியில் கிடக்குது பாருங்களேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எப்படா சாப்பிடுவோன்னு இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபரிஸ். இன்றைக்கி ஒரு சூப்பரான டே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழி வாங்க தான் வந்திருக்கோம். ஸோ கோழியை வாங்கிட்டு இன்றைக்கி ஒரு சூப்பரான சமையலை போட்டுடலாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நாட்டுக்கோழி பாருங்கள், உள்ளே நிறைய அடைச்சி போட்டிருக்காங்க. கடையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சரியான கூட்டம் இருக்குங்க. ஓகே. ஸோ நாட்டுக்கோழி வாங்கி உள்ளே வந்து கட்டிங் கொடுத்தேன். இந்த கடையில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஃபாரம். ஸோ இதுதான் வந்து ஃபாரம். ஸோ ஃபாரமில் பாருங்கள், மேலே வந்து அந்த கொண்டை வந்து அழகாக தெரியும் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஃபாரம் கோழி. கீழே இருக்கிறது ஆஸ் யூஷுவல் பிராய்லர். வரிசையாக எல்லா கேஜுமே இன்றைக்கி ஃபுல்லாக அடைச்சி போட்டிருக்காங்க. ஆனால் நாட்டுக்கோழி தாங்க செம ஆக்டிவாக இருக்குது. அப்புறம் வந்து கருங்கோழி பாருங்க, கருங்கோழி கிடக்குதா. அடுத்து வாத்து இருக்குது பாருங்க, வாத்து. ஸோ கோழி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக பர்னிங் பண்ணி ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ சிக்கன் வந்து கட் பண்ணி வாங்கியாச்சுங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் வந்து கொஞ்சம் கிளைமேட் வந்து காலையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 o'clock ஆகுது. ஆனால் வந்து சரியான வெயில் அடிக்குது, தெரியுதா? ஸோ இன்றைக்கி காலையிலே பெங்களூரில் வெயில் தாங்க. நம்ம வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்புவோம். ஒரு இன்ட்ரெஸ்டான சமையல் விளாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அப்படியே வந்து டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த நாட்டுக்கோழியை சூப்பராக க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ நாட்டுக்கோழி வந்து எப்போவுமே கொஞ்சம் நல்லா பார்த்து க்ளீன் பண்ணும். ஏன்னா அங்கங்கே வந்து ஒரு சின்ன சின்ன முடி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், கறி வந்து நல்லா தெளிவாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே வந்து சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி வந்து நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போகிறோம். முதல்ல நமக்கு தேவையானது முதல் முதல் இன்க்ரீடியன்ட் என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக இஞ்சி பூண்டு நறுக்கி கழுவி வச்சுருக்கோம். இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறேன்.
நாட்டுக்கோழி பிரியாணி தாங்க இன்றைக்கி பண்ண போகிறாங்க. பிரியாணிக்கு தேவையானது ஒன்று ஒன்றா ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸோ வாங்கிட்டு வந்த சிக்கனுக்கெலாம் வந்து சூப்பராக வந்து மசாலாலாம் தேய்ச்சி வச்சாச்சுங்க. வெங்காயம், தக்காளி எல்லாமே ரெடிங்க. டேஸ்ட் பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிட்டு. நெக்ஸ்ட் என்னதுமா?
இன்றைக்கி வந்து நான் நாட்டுக்கோழி பிரியாணியை கொஞ்சம் வித்தியாசமாக இந்த donnebiryani ஸ்டைலில் செய்கிற மாதிரி, அதனால மல்லி, புதினா, பச்சை மிளகா எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
3 ஐட்டம்.
ஆமாம், இதை வந்து அரைச்சி நம்ம போட போகிறோம், பேஸ்ட் ஆக்கி போட போகிறோம். புதினா, பச்சை மிளகா, மல்லிக்கீரை எல்லாம் போட்டு நம்ம இப்போ நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுட்டோம்.
சரி, ஆ
ஆல்ரெடி நம்ம இஞ்சி பூண்டு ரெடி பண்ணியாச்சு, சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சாச்சு, பிரியாணி அரிசி ரெடியாக இருக்குது. இனிமேல் நம்ம எல்லாம் பண்ண வேண்டியதுதான். வெங்காயம், தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு.
ஓகே.
ஸோ நம்ம இப்போ பிரியாணி வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். பாருங்கள், எண்ணெய் ஊற்றுறோம். ரீஃபைண்ட் ஆயில் தான். ரீஃபைண்ட் ஆயில், கொஞ்சம் கோகோனட் ஆயில்,
நெய்யும் சேர்க்கணும் என்ன?
கொஞ்சம் நெய்யும் சேர்த்தா நல்லா ரிச்சான டேஸ்ட் இருக்கும். லீஃபு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ எல்லாம் சேர்த்துருக்குறேன். இது போடுறோம். இப்போ ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறத போடுறோம். இப்போ பாருங்கள், வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக நம்ம கல் உப்பு தான் நான் எப்போவுமே சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன், அதை ஆட் பண்ணுறேன். வெங்காயம் பாருங்கள், நல்லா ஓரளவு பொன்னிறமாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் தக்காளி ஆட் பண்ணுறேன். யூஸ்வலாக பண்ணுற பிரியாணியை விட இதுக்கு கொஞ்சம் தக்காளி வந்து கம்மியாகவே போடுறேன்.
என் donnebiryaniனாலயா?
ஆமாம் ஆமாம்.
தக்காளி போட்டோன்னா அடுப்பே வந்து சூடாயிட்டு பாருங்க. சவுண்டு பார்த்தீங்களா?
லீஃப் நம்ம வீட்டிலையே இருக்குது, அதாவது ரொம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆட் பண்ணுறேன்.
நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மல்லி, புதினா, பச்சை மிளகாயை ஆட் பண்ணிடுறோம்.
இப்போ பிரியாணி அதனால தான் donnebiryani க்ரீனாக இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், எல்லாமே நம்ம அரைச்சி போடுறதுனால அந்த க்ரீன் ஷேட் வருது. மல்லி, புதினா, பச்சை மிளகா.
கலரை பாருங்களேன், ஒரு பிரியாணிக்கு உண்டான கலர் மாதிரியே இல்லை, அதாவது யூஸ்வலான பிரியாணி கலர் மாதிரி இல்லை. ஸோ இதுதான் வந்து கர்நாடகாவில், அதுவும் பர்டிகுலராக பெங்களூர்லலாம் எல்லா பக்கமுமே வந்து இந்த donnebiryani கிடைக்கும்.
சமையலுக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணுறேன். யூஸ்வலாக நம்ம பிரியாணினாலே நல்ல டேஸ்ட் கிடைக்கும். அதுலேயும் சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி பாருங்கள், நாட்டுக்கோழி லெக்கெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. அதுலேயும் நம்ம வந்து இந்த donnebiryani ஸ்டைலில் எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே நம்ம அரைச்சி ஆட் பண்ணுறதுனால இன்னும் நமக்கு நல்ல ஃப்ளேவர், நல்ல ரிச்சான டேஸ்ட்டு கிடைக்கும். பார்ப்போம் எப்படி வருதுன்ட்டு. இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணுறோம். இந்த பிரியாணிக்கு வந்து நான் தனியாக வத்தத்தூள், மஞ்சத்தூள்லாம் ஆட் பண்ணலை. அதாவது சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு நம்ம ஆட் பண்ண மஞ்சத்தூள், வத்தத்தூள் தான்.
ஓகே,
ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து பச்சை மிளகாய் நிறையா சேர்த்தாச்சு காரத்துக்கு. ஸோ donnebiryaniக்கு வந்து பச்சை மிளகா தான் நம்ம ஆட் பண்ணணும். நம்ம ஆஸ் யூஷுவல் கர்டு ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணுறோம். அதாவது நாட்டுக்கோழி கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகணும், அதனால கர்டு ஆட் பண்ணுறோம். வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். ஆக மொத்தத்தில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணியாச்சு, சிக்கனும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ சிக்கன் வந்து நாட்டுக்கோழிங்கிறதுனால ஒரு 2 விசில் விடலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம், வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சிக்கன் நல்லா ஒரு 70% நல்லா குக் ஆயிடுச்சு.
சூப்பராக குக் ஆகிட்டுண்ணா.
ஆமாம், பார்க்கலாம் எவ்வளோத்துக்கு குக் ஆகிருக்குன்னு.
தொட முடியலையோ?
குக் ஆயிட்டு.
ஆ, சூப்பராக குக் ஆகிட்டுங்க.
இப்போ வந்து நம்ம 1 கிலோ பிரியாணி ஜீரக சம்பா அரிசியில் பண்ணுறோம். அதுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து அந்த சிக்கனோடு சேர்த்து அது பாயில் ஆயிடுச்சு நல்லா. இப்போ அரிசி ஊற வச்ச அரிசியை அதை ஊற வச்சு இப்போ அதை ஆட் பண்ணுறோம். அரிசி சிக்கன் எல்லாம் சேர்ந்து ஒரே லெவலுக்கு வந்துருச்சு. இந்த தண்ணி இந்த லெவலுக்கு வரும்போது நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம்.
ஓகே. donnebiryaniங்கிறனால இந்த கலரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல இன்றைக்கி.
இப்போ இதுக்கு வெயிட் போடணும்னு இல்லை, சிம்லேயே ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டா நல்லா தம் வச்ச மாதிரி ஆயிரும்.
அப்போ விசில் வராது.
விசில் வராது. பட்
வாவ், அந்த பிரியாணி டெக்ஸ்சர் பாருங்க. அப்படியே donnebiryaniக்கு உண்டான டெக்ஸ்சர் சூப்பராக வந்திருக்கு.
நல்லா வந்திருக்குது பிரியாணி.
சூப்பராக இருக்குமா? சே,
பாருங்கள், பிரியாணி சூப்பராக ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் விட்டு நம்ம சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும்.
நல்லா ஆவி பறக்க சுட சுட donnebiryani, அதுவும் வந்து நாட்டுக்கோழி போட்டு பண்ணியிருக்குங்க.
பாருங்கள்,
சூப்பராக இருக்குது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எப்படா சாப்பிடுவோன்னு இருக்குது. இங்கே வந்து நின்று வீடியோ எடுக்கும்போதே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவருங்க, சூப்பராக இருக்குது. மெயினாக வந்து எனக்கு இந்த டெக்ஸ்சர், அதாவது இந்த ரைஸோட கலர் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே நாட்டுக்கோழி வந்து அப்படியே பிரிஞ்சு கிடக்குது பாருங்களேன், நல்லா வெந்திருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து கர்நாடகாவில் ஸ்பெஷலான தொன்னை ஸ்டைலில் அம்மா வந்து சூப்பராக பிரியாணி பண்ணிட்டாங்க. அதுவும் நாட்டுக்கோழியோட பாருங்கள், நாட்டுக்கோழி எப்படி இருக்குது பாருங்கள். நாட்டுக்கோழி எலும்பே தனிங்க, நல்லா அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கிது. கறி கம்மியாக தான் இருக்கும், ஆனால் வந்து நாட்டுக்கோழி செமையான விஷயங்க. ஸோ இப்போ வந்து குக்கிங் முடிஞ்சோன்னா நல்லா குளிச்சுட்டு அப்படியே பசியோடு வந்திருக்கேன். இப்போ சாப்பிட்றலாமா? ஃபஸ்ட்டு வந்து ரைஸை டேஸ்ட் பார்ப்போங்க. ரைஸ் கலர் பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குது. பிஸ்மில்லா. சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த பச்சை மிளகா எல்லாம் அரைச்சி போட்டது அப்படியே நல்லா இறங்கியிருக்கு. அதே டைமில் ரொம்ப எரிப்பாகவும் இல்லை, சூப்பராக இருக்குது. இப்போ சிக்கன் பார்ப்போமா? சிக்கன் பாருங்கள், அப்படியே கலர் அப்படியே லெக் பீஸ்லேருந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். உங்களுக்கே தெரியும், அப்படியே ஒரு மாதிரி ரெட்டிஷாக சூப்பராக குக் ஆகிருக்கு பாருங்க. நல்ல நாட்டுக்கோழினா அப்படியே வந்து அந்த உள்ளேயும் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா ரெட்டாக தெரியும் பாருங்கள். இந்த மீட் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ அதோடு சேர்த்து சூப்பராக இருக்குங்க. வேறு ஒன்றும் இல்லை, கர்நாடகாவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மொத்தமாக எல்லாம் அரைச்சி போட்டுறாங்க. நம்ம வந்து மல்லி, புதினா, பச்சை மிளகாலாம் தனியாக போடுறத அது வந்து ரெகுலரான நம்ம பண்ணுற பிரியாணி. இது எல்லாம் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி போடுறாங்க. அதனால தான் இந்த க்ரீன் கலர் டெக்ஸ்சருமே வருது. ஆக்சுவலாக வந்து இதுக்கு வந்து காம்பினேஷனாக இன்றைக்கி வந்து வீட்டில் நம்மளுக்கு வந்து வெங்காய சம்பல், ஆனியன் சாலட் இருக்குது. நம்ம பிரியாணி சாப்பிட்ற டேஸ்ட்டில் அதை எடுக்கவே இல்லை. சூப்பராக இருக்குங்க. வெங்காய சம்பல் சேர்த்து வச்சு ஒரு வாய். இந்த மாதிரி முறையில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வழக்கமாக பண்ணுற பிரியாணியில் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த பிரியாணி. சூப்பராக இருக்குங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி பிரியாணி பண்ணும்போது நார்மல் சிக்கனோட நாட்டுக்கோழியில் பண்ணுறது சூப்பராக இருக்குது. நாட்டுக்கோழியுமே நம்ம குக்கரில் வச்சிடலாங்க. வெளியில் வச்சா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆகிட்டு. ஆக்சுவலாக இன்றைக்கி அம்மா வந்து கரெக்டாக 1 கிலோ ரைஸ்க்கு பண்ணாங்க. இது சீரக சம்பாலும் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா பாஸ்மதியில் பண்ணாலும் பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்போது சாப்பிட்றேன். இதோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். இதோட டிஸ்கிரிப்ஷன் எதுவும் வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் கூடிய சீக்கிரமே சந்திப்போம். அன்டில் சைனிங் ஆஃப் உங்கள் ஃபாரிஸ். பாய்.